உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.
ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி ponmanickavelலுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றத்தில் சிபிஐ முன் அனுமதி பெற்றதா என மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. பொன்மாணிக்கவேல் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி, நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவர் வழக்குகளை விசாரித்து வந்த நிலையில் யார் மீது வேண்டுமானாலும் விவரங்களின்றி சிபிஐ வழக்கு பதிய முடியுமா என கேள்வி எழுப்பினார். அதற்கு குற்றச்சாட்டுக்கான விவரங்கள் ஆவணங்களில் உள்ளதாக சிபிஐ தரப்பு கூறியதுடன் பதிலளிக்க அவகாசம் கோரியது. அதனை ஏற்ற நீதிபதி வழக்கை ஒத்திவைத்தார். இருமொழிக் கொள்கையை தமிழ்நாடு சிறப்பாக பின்பற்றும் போது திடீரென மாற வேண்டும் என்றால் அறிவு உள்ளவர்கள் யாராவது ஏற்றுக்கொள்வார்களா என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கேள்வி எழுப்பினார். மதுரை மத்திய சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுரை கல்லூரி மைதான வளாகத்தில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மக்கள் குறைதீர்ப்பு முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூகுள் CEO Sundar பிச்சையே இந்தி தெரியாது என்று சொல்கிறார், அதனால் அவருக்கு ஏதாவது பாதிப்பு வந்ததா என்று வினவினார்.
எங்கேயுமே அவங்க ரெண்டோ மூணோ அமல்படுத்த முடியாதவர்கள் சிறப்பாக ரெண்டு மொழி கொள்கையை, இரட்டை மொழி கொள்கையை இங்கே அமல்படுத்தின பிறகு நீங்கள் மாறணும்னு சொன்னால் இது என்ன? இது யாராவது அறிவு இருக்கிறவங்க பின்பற்றுவாங்களா? எங்கேயுமே சரியாக பண்ணாமல், எங்கேயுமே சக்ஸஸ் ஆகாமல் முழுசாக ஃபெயிலியரான மாடலை கொண்டாந்து சக்ஸஸ் ஆன மாடலை எடுத்துட்டு நான் சொல்கிற ஃபெயிலியரான மாடல் எடுன்னா என்னங்க அர்த்தம்? யாருக்காவது அறிவு இருக்கவங்க இதை ஏற்றுக்கொள்வார்களா? சுயமரியாதைலாம் ரெண்டாவது, அறிவு இருக்கவங்க யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யார்? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்கிறார் எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால யாருக்காவது பாதிப்பு வந்துச்சா? என்னங்க பேசுகிறீங்க?
உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.